ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் தாச்சி வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு போட்டுக்கோங்க, உளுந்து போட்டுக்கோங்க, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் கோவக்காய் போட்டுக்கோங்க. கோவக்காய் போட்டு நல்லா வதக்குங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைங்க. மசாலா போடுங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு வதக்கி விடுங்க. சாம்பார், கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. கோவக்காய் பச்சை வாசனை போயிடுச்சு. அவ்வளோதான், டேஸ்டியான கோவக்காய் ரெடி. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.